Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் வந்துள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும், இரண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக அமைதுங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு நீங்க என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு நீங்க அதை பிரகாரம் ஒர்க் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றி தர காத்திருக்குங்க. இந்த தினம் நிறைய காரியங்களில் உங்களால் வெற்றிகளை பெற முடியும். ஸோ இந்த நல்ல வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற்று நல்ல மனமகிழ்ச்சியோடு நாள் முழுக்க உற்சாகமாக இருக்க முடியுங்க. இன்னைக்கு கொஞ்சம் செலவு அதிகமாகுங்க. வரவை விட கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. ஸோ செலவுகள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். அனாவசிய செலவுகளை தவிர்த்து விடுங்கள். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய கலகலப்பான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்கள் மனதிற்கு ஒரு நிறைவான ஒரு நாளுங்க. நீங்க வேண்டியது கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்டது நடக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களோட வளர்ச்சிக்கு சின்ன சின்ன முட்டு முட்டுக்கட்டைகள் அவ்வப்போது வந்துட்டு தாங்க இருக்கும். அதனால நீங்க மனம் தளராமல் ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். முயற்சிகளை நீங்கள் தளராமல் மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன தோல்விகள்லாம் உங்க வாழ்க்கையில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. இந்த தினம் அது சின்ன தோல்விகளை வந்து பெரிதாக மாற்றிக்கொள்ளாமல் நீங்க வந்து அது ஈஸியாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இப்பொழுது தொலைதூர பயணங்களுக்கு உங்களுக்கு உறுதுணை புரியக்கூடிய வகையில சில நல்ல தகவல், தொலைபேசி வழி தகவல் வந்து சேருங்க. அதன் மூலமாக சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். தொலைபேசி தகவல் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. ஆனாலும் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அது இன்னைக்கு எடுப்பீங்க. அந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடிய திறன் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இறை வழிபாடுகள் செய்து இன்னும் அதிகமான நல்ல ஒரு மன நிம்மதியை நீங்கள் பெறுவீங்க. அது இயல்பாகவே இன்னைக்கு உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கும். இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்குங்க. குடும்பத்துல ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இன்றைய தினத்தை வந்து உங்களுக்கு சிறப்பாக மாற்றி காத்திருக்காங்க. எனவே குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கால்நடைகள், ஆடு மாடு வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அந்த மாதிரி சம்பந்தமான வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இப்பொழுது வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட உங்களுக்கு வந்து சேரும். உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமையறதுனால, வெற்றிகள் அதிகமாக பெறதுனால உங்க புகழ் செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க. அலுவலக பணியில உங்க புகழ் வந்து இன்னைக்கு ஓங்கி காணப்படுங்க. அதனால இன்னைக்கு கெத்தான ஒரு நாள். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை உங்க குழந்தைகள் கூட இத்தனை நாள் இருந்திருந்தா அதெல்லாம் இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துறதுனால உங்கள் வாழ்க்கையில சில முன்னேற்றகரமான பாதையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள முடியுங்க. எனவே எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் உங்கள் வியாபாரத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதை வென்ற அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. எப்பொழுது வந்து இறக்கமான சூழ்நிலை, அதாவது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுதோ அந்த மாதிரி நேரத்துல தான் நீங்கள் தைரியமா இருக்கணும். நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மன தைரியத்தோடவும் நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடியவராகவும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அது காதல் வாழ்க்கையில ரொம்ப அவசியம். மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்களும் உங்களை சுற்றியுள்ளவர்களும் ஆனந்தத்தை கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் கலகலப்பாக இன்றைய தினத்தை வந்து மாற்றி தருவீங்க. எனவே காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆனால் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும்போது அதை நீங்க வந்து அதை கண்டு நீங்கள் அஞ்சக்கூடாது. தைரியமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த தினம் உங்க வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க கரெக்டான நேரத்தில் முடிக்க முடியும். துரிதமாக ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட உங்க வேலைகளை முடிச்சுட்டு நீங்க ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இந்த அற்புதமான ஒரு நாள். உங்க வீட்டுல குடும்ப உறுப்பினர்கள் காத்திருக்காங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு குடும்பத்துக்காக அதிகமான நேரத்தை இங்க ஸ்பெண்ட் பண்ணா ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை சில விஷயங்களை உங்ககிட்ட மறைச்சது இன்னைக்கு தெரிய வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் வந்து இடையில சின்ன சின்ன கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அனுசரித்து போங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உட்கார்ந்து பேசுங்க. பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறது நல்லது. அதனால இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் அதை நீங்க உங்க வாழ்க்கை துணைகளை ஷேர் பண்ணிக்க முடியும். இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை அழகாக மாறும். இந்த தினம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில நபர்கள் மூலமாக சில சங்கடமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சில செய்திகள், சங்கடமான செய்திகள் வந்து சேரலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்யுங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையும். அதுக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்குங்க. இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாகவும் உங்களுக்கு புகழ், பாராட்டு எல்லாமே கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். செலவுகள் அதிகமாகுங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டுமே இன்றைக்கி யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு தன லாபம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு இடம் மாற்றி வீடை கட்டலாமா அல்லது வீட்டை வந்து வித்துட்டு வேற இடத்துக்கு போய் வீடு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி வீட்டை வந்து மாத்துறதுக்கான இடமாற்றம் கொடுத்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. அதுக்கு அதுக்கு உண்டான நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரும். சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பரிபூர்ணமான நல்ல ஒத்துழைப்பு, மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்க குழந்தைகள் மூலமாக இருக்குங்க. குழந்தைகளுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் மறையக்கூடிய ஒரு நாள், ஒத்துழைப்பு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க டேலண்ட்டை இது வரைக்கும் மறைமுகமாக இருக்கக்கூடிய டேலண்ட்ல வெளிப்படுத்தி அதிகமான புகழ் பெற முடியும், நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு உங்க வாழ்க்கை துணைவர் என்ன நினைக்கிறாங்கிறத நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.